தமிழ் சினிமாவில் நாம் பார்த்து நாம் செலிப்ரேட் பண்ண டேரக்டர்ஸ் தொடர்ந்து அவுடேட்டட் ஆகிட்டே இருக்காங்க. அதை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க படம் பண்ணுறதை நிறுத்திட்டா கூட அவங்க இதுக்கு முன்னாடி பண்ண படங்கள் இப்போ வரைக்குமே பேசுது அப்படின்ற ஒரு சந்தோஷமாவது ஆடியன்ஸுக்கு இருக்கும். தொடர்ந்து அவங்க எதனால் வீக்கான படங்கள் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. பட் என்ன இருந்தாலும் நான் எப்போ படம் பண்ணாலும் அந்த படம் ஸ்டார்ட் டு எண்ட் ஆடியன்ஸ் உட்கார வச்சு அந்த ஸ்டோரி வேர்ல்டுக்குள்ளே கொண்டு போய் உங்கள் மனசை உடச்சி அழ வச்சு அந்த படத்தை பற்றி நீங்கள் எப்போயாவது ஒரு வாட்டி ஃபீல் பண்ணுற மாதிரியான ஒரு படத்தை நான் தருவேன்னு சொல்லிட்டு மீண்டும் பாலா அவர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கார். ஏன்னா ஒரு ஃபிலிம் மேக்கருக்கு என்ன முக்கியம்னா அவருடைய லைஃப்பில் என்ன நடந்தாலும் அவர் அந்த ஃபிலிம் மேக்கிங் ஸ்டைல்லேருந்து எதுவும் மிஸ் ஆகிடக்கூடாது. அவர் இதுக்கு முன்னாடி என்ன டெப்த்து கொடுத்தாரோ அந்த டெப்த்து மிஸ் ஆகிடக்கூடாது. இப்படி எல்லா அம்சங்களையும் எதுவும் மிஸ் ஆகாமல் ஆடியன்ஸை கொண்டு வந்து சேர்த்துருக்காரு பாலா. அதுக்கு ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப். ஏன்னா வணங்கானில் அவர் என்ன ட்ராவல் பண்ணுறாரு அப்படின்றது ஒன்று இருக்குல்ல, ரொம்ப இன்டென்ஸாக பண்ணியிருந்தார். எனக்கு ஸ்டார்ட் டு எண்டு அந்த படம் ஆரம்பிக்கிறதுலேருந்து அந்த கதைக்குள்ளே போயிடும், அடுத்து என்ன நடக்க போகுது அடுத்து என்ன நடக்க போகுதுன்ற ஒரு பரபரப்பு, ஒரு கேரக்டரை ஹைட் பண்ணி வைக்கிறாங்க, அந்த கேரக்டர் எப்படி அருண் விஜய் கண்டுபிடிக்க போகிறார் அப்படின்ற ஒரு கேள்வி, எதனால் இவரே போய் சொல்கிறார் அப்படின்ற பொழுது அந்த இடம் எனக்கு ரொம்ப ரொம்ப டச்சிங்காக இருந்தது. என்னென்னா இந்த உலகத்தில் தொடர்ந்து கெட்டவங்க மட்டுமே இருக்காங்க அப்படின்ற ஒரு இது இருக்குல்ல, அப்படி இருக்கணுன்றது அவசியம் இல்லை. ஒரு சில பேருடைய வாழ்க்கையில் நிறைய நல்லவங்களையும் மீட் பண்ணலாம். ஏன்னா நம்ம எதுவும் ப்ரெடிக்ட் பண்ண முடியாது, ஜட்ஜ் பண்ண முடியாது. யாருடைய வாழ்க்கை யார் என்னவானா இருக்கலாம். அப்படி இருந்து ஒரு ஆள் இருந்தால் அது எப்படி இருக்கும் அப்படின்றதான் இந்த படத்தோடைய கதையை நான் பார்க்குறேன். ஏன்னா ஒருத்தன் ஒரு 2 கொலை பண்ணிடுறான், அது நான் தான் பண்ணேன் அப்படின்றதையும் ஒத்துக்கிறான். அதுக்கான ரீசனாக யார், எதுக்காக, ஏன் அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு போலீஸ் கேரக்டர் வர்றாரு. அவர் தான் சமுத்திரகனி. அவர் கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா இந்த ரீசனுக்கு முன்னாடி ஒரு நல்ல காசு இருக்குது, இந்த மாதிரியான மனுஷங்க கண்டிப்பாக வெளியில தான் இருக்கணும், ஜெயிலுக்குள்ளே இருக்கக்கூடாது அப்படின்றத அந்த போலீஸ் ஆஃபீஸராக யோசிக்கிறார். அவர் ஒரு நல்ல ஜட்ஜு கிட்ட போய் இந்த விஷயத்தை இன்ஃபார்ம் பண்ணுறார். அவர் தான் மிஸ்கின். அவர் ரொம்ப அற்புதமான ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு. மிஸ்கினும் சமுத்திரகனி சாரும் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. ஓவராலாக எனக்கு கம்ப்ளீட்டாக பார்த்து முடிச்சதுக்கப்புறமா என்ன தோணுச்சுன்னா, ஒருத்தன் நல்லபடியாக இந்த உலகத்தில் வாழணும்னு நினைக்கிறான், தர்மத்தை கடைப்பிடிக்கணும்னு நினைக்கிறான். மிக முக்கியமாக நமக்கு வந்து ஏதோ வலியோ வேதனையோ ஏற்பட்டால் நம்ம சொல்லிடலாம். ஆனால் உடம்புல எவ்வளோ பிரச்சனைகளை வச்சுக்கிட்டு ஒரு ஊனத்தோட ஒருத்தருடைய வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்கள நல்லா இருக்கவங்க ஹர்ட் பண்ணுறாங்கல்ல, அந்த வலியும் வேதனையும் வார்த்தையால் சொன்னால் கூட நம்மளால் புரிஞ்சிக்க முடியாதுன்ற அந்த வலியை ஒரு படத்து மூலயமா ஆடியன்ஸுக்கு கடத்துறதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. அது ரொம்ப அழகாக பாலா அவர்கள் பண்ணியிருந்தார். அதுக்கு ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப். ஜிவி பிரகாஷோடைய மியூசிக் பயங்கரமாக இருந்தது, நான் ரொம்ப ரசித்தேன். அண்ட் இந்த படத்தோட ஹீரோயினோடைய கேரக்டர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவங்களுடைய ஆக்டிங் எப்பவுமே பாலா அவர்களுடைய படங்களில் எந்த அளவு ஹீரோ கேரக்டர்ஸ் பயங்கரமாக ரெஜிஸ்டர் ஆவாங்களோ அப்படி ஹீரோயின்ஸும் ரொம்ப அழகாக ரெஜிஸ்டர் ஆவாங்க. இந்த படத்தோடைய ஹீரோயினும் எக்ஸ்ட்ரானரியாக பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க பயங்கரமாக. அவங்க காமெடி பண்ணுறாங்க, வேறு வேறு லாங்குவேஜஸ் பேசுகிறாங்க, டப்பிங் வேறு ஒருத்தர் தான் கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் நீங்கள் அங்கே ரியாக்ட் பண்ணாதானே நீங்கள் டப்பிங்கில் அதை தேத்தவாது முடியும். நீங்கள் அங்கே ஒரு 50% பர்ஃபார்ம் பண்ணி இருந்தால் தான் இங்கே 50% சேர்த்து ஒரு 100ஆக நம்ம அவுட்டாக எடுத்துகிட்டு வர முடியும். அவங்க ரொம்ப அழகாக பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. இதுக்கு முன்னாடி அவங்க நிறைய படங்களை பார்த்துருக்காங்க. ஆனால் இந்த படத்தில் அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் பயங்கரம். அவங்களுக்கு ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப். இது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு 2-3 சின்ன சின்ன பசங்க மாதிரி காட்டுறாங்க ஒரு ஹோமில். அதில் வந்து அவங்கள ஒரு 2-3 பேர் பொண்ணுங்களை மட்டும் ரொம்ப சின்சியராக ரெஜிஸ்டர் பண்ணிட்டே வர்றார் பாலா. அவங்களுக்கு தான் இப்படி ஒரு சம்பவம் நடக்க போகுது அப்படின்ற மாதிரி அந்த பசங்களும் ரொம்ப அழகாக ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கும் ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப் சொல்லி ஆகணும். ஓவராலாக ஒரு படம் ஆரம்பித்து முடிகிற வரைக்கும் எந்த ஒரு கான்சன்ட்ரேஷனும் மிஸ் ஆகாமல் அடுத்து என்ன நடக்க போகுது, என்ன மாதிரியான ட்ராவல்குள்ளே போக போகுதுன்னு ஒரு ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு ட்ராவலோட ஒரு படத்தை காட்டியிருக்கார் பாலான்றதுல சந்தேகம் இல்லை. அண்டு அருண் விஜய் ஒரு எக்ஸ்ட்ரானரியான ஒரு பர்ஃபார்மன்ஸுங்க. அப்பா என்னமா நடிச்சிருக்காருன்றீங்க, மிரட்டிட்டார். நிறைய பேர் கம்பேரிசன் பண்ணுவாங்க, இப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு. அதெல்லாம் தாண்டி அவருடைய பெஸ்ட்டை பயங்கரமாக கொடுத்துருக்காரு. தொடர்ந்து அடுத்தடுத்த திரைப்படங்கள் அவருக்கு பிளாக் பஸ்டராகவே அமையட்டும் அப்படின்றதான் நம்மளுடைய வாழ்த்துக்களாகவும் இருக்குது. அண்ட் டுவர்ட்ஸ் the எண்டில் என்ன சொல்லணும்னு ஆசைப்பட்டேன்னா, பாலா இதில் ஒரு நல்ல கருத்தை எடுத்துகிட்டு போய் வைக்கிறார். இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு, அது ரொம்ப இன்டென்ஸாக காட்டணும்னு நினைக்கிறது எனக்கு புரியுது. அதுக்குன்னு அப்படி எல்லாருமே ட்ரெஸ்ஸை ரிமூவ் பண்ணுற மாதிரியான சீக்வன்ஸை அப்படி காட்டணுமா அப்படின்றது எனக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருந்தது. ஏதோ ஒருத்தருக்கு அப்படி காட்டினா கூட சரி ஓகே, ஏதோ ஒரே ஒரு ஆளோடைய வலியை நம்ம காட்டுறோம் அப்படின்றதே ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து அடுத்து அடுத்துன்னு ஒரு 4-5 கேரக்டர்ஸ் அதை பண்ணும்போது எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, ஒரு கட்டத்துக்கு மேலே இது ஆடியன்ஸுக்கு டைல்யூட் ஆகி அவங்களே தப்பாக யோசிக்கிற ஒரு ஜோனு கொண்டு போய் உட்கார வச்சிருமா அப்படின்ற முதல் கேள்வி எனக்குள்ளே வந்தது. ரெண்டாவது கேள்வி என்னென்னா, இந்த படத்தோட ஹீரோயினோடைய இன்ட்ரடக்ஷன் அவங்க படியிலேருந்து இறங்கி வராங்க. அது ரொம்ப தப்பாக வியர்டாக இருக்குது. நம்ம ஒரு நல்ல கருத்தை எடுத்துகிட்டு போய் சேர்க்குறோம், நம்ம படத்துல இப்படி ஒரு காட்சி இருக்குது, அது தப்பான சிந்தனையை ஆடியன்ஸுக்குள்ளே ஏற்படுத்தாதா அப்படின்ற அந்த போக்கு இருக்குல்ல. ஏன்னா நம்ம வந்து ஒரு விஷயம், ஒரு கண்டென்ட்டை உண்மையாக நம்பி அந்த ஸ்டோரி வேர்ல்டு முழுமையாக ஆடியன்ஸ்குள்ளே இறக்குற அளவுக்கு நமக்கு ஒரு இம்பேக்ட் இருக்குன்ற பொழுது நாம் இந்தந்த விஷயங்களையும் சரி பார்த்து கரெக்டாக ஆடியன்ஸ் கிட்ட கொடுக்கணும் அப்படின்றதான் என்னோட கருத்தாக இருக்குது. இதை தாண்டி நீங்கள் Vanangaan பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த படத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பிடிச்சிருந்தது இல்லைன்றதை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி சூப்பரான அடுத்த ரிவ்யூவில் சந்திக்கிறேன். அது டடா பாய் சொல்லி நான் பிரவீன் KS. பாய்.